ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, மார்கழி மாதம் முழுவதுமே மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு, விஷ்ணு பகவானின் அருளை பெறுவதற்கு இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் செய்யணும். அந்த மூன்று விஷயங்கள் என்னென்ன? இந்த விஷயங்களை தவறாமல் செய்தாலே உங்களுக்கு கஷ்டங்கள் தீரும், வறுமை நீங்கும், செல்வம் சேரும். இதை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்க முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்றது மிகவும் மகத்துவமான ஒரு மாதம். இந்த மாதத்துல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் பல மடங்கு பலன்களை தரும். மார்கழி மாதம் முக்தியையும் வாழ்நாள் முழுவதற்கும் நமக்கு தெய்வீக அருளையும் ஆசீர்வாதத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள், மந்திரங்கள், இது எல்லாமே உங்களுக்கு பூஜைகள் எல்லாமே பல மடங்கு பலன்களை தரும். மற்ற நாட்கள்ல நீங்க செய்கின்ற வழிபாட்டை விட இந்த மாதத்துல செய்கின்ற வழிபாடு அப்படின்றது மிக மிக முக்கியமானது. அதை இந்த மாதம் முழுவதும் முப்பது நாட்களும் நீங்க செய்தாலே எண்ணிய காரியங்கள் எண்ணியபடி நடக்கும். மார்கழி மாதம் அப்படின்றது தெய்வ சக்தி நிறைந்த மாதம்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதத்துல சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்ம செய்யற விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தையும் அற்புதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பொன்னான காலம்னே சொல்லலாங்க. இந்த மாதம் முழுவதும் நாராயணனுடைய நாமத்தையும் லக்ஷ்மி தேவியினுடைய நாமத்தையும் சொல்லும் பொழுது அவர்களுடைய அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதனால மார்கழி மாதம் முழுவதுமே இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் நீங்க செய்யணும். இதன் மூலமாக உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியின் ஆற்றலும் கிடைக்கும், தேவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், இறைவனுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அது என்ன மூன்று விஷயங்கள், அதை எப்படி செய்யணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்க்கலாம். மார்கழி மாதத்துல இன்று மார்கழி முதல் நாள் பிறந்து விட்டது. இன்னைக்கு நீங்க இந்த விஷயங்களை ஆரம்பித்திருந்தாலும் சரி, இல்லை இது வரைக்கும் ஆரம்பிக்கலாமா, இது வரைக்கும் ஆரம்பிக்கல நாங்க இதுல ஏதாவது ஆரம்பிக்கலாமான்னா தாராளமாக ஆரம்பிங்க. இன்னைக்கு நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா கூட இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இதை செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டுல அஷ்ட ஐஸ்வர்யங்கள் நிறைந்து வழியுங்க. என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே மார்கழி மாதம் அப்படின்றது பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து நம்ம பூஜை பண்றது. அதாவது அதிகாலை பொழுதிலே காலையில நாலு மணிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்துக்கணும். இந்த சமயத்துல தான் பிரபஞ்சத்தினுடைய சக்திகள் அதிகமாக இருக்கும். தேவர்களுக்கு எப்படி இந்த மார்கழி மாதம் அப்படின்றது பிரம்ம முகூர்த்த வேலையோ அந்த நேரத்துல நம்மளும் எழுந்து பூஜை பண்ணும் பொழுது நமக்கும் எண்ணற்ற பலன்கள் கிடைக்கும். பூமிக்கு இந்த தெய்வீக சக்தியின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த சமயத்துல நம்ம எழுந்து நமக்கு விருப்பமான தெய்வங்களை, இஷ்ட தெய்வங்களை, குல தெய்வங்களை வழிபாடு செய்யும் பொழுது, பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது, சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அளவில்லாத பலன்கள் கிடைக்குங்க. அதனால பிரம்ம முகூர்த்த நேரத்துல அனைவரும் எழுந்துக்கோங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேர பூஜை வழிபாடுகள் எப்படி செய்வது, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எப்படி விளக்குகள் ஏற்றுவது அப்படின்ற பதிவுகள் எல்லாமே நம்ம சேனல்ல பிரம்ம முகூர்த்த பதிவுகளாக தனியாக கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா அதையும் பாருங்க. காலையில நாலு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில விளக்கு ஒன்று ஏத்துங்க. இந்த விளக்கு அப்படின்றது கிழக்கு நோக்கி எரியணும். பூஜை எப்போ ஓம் லக்ஷ்மி நாராயணா நமோ நமஹா, ஓம் லக்ஷ்மி நாராயணா நமோ நமஹா, ஓம் லக்ஷ்மி நாராயணா நமோ நமஹா இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரங்களை நீங்க பாராயணம் பண்ணலாம். திருவெம்பாவையை நீங்க பாராயணம் பண்ணலாம். இது எல்லாமே கடவுளுக்கு உகந்த நாமங்கள். பெருமாளுக்கு ரொம்பவும் விருப்பமானது திருப்பாவை அப்படின்னாலும் சிவபெருமானுக்கு உகந்தது திருவெம்பாவை மாணிக்க வாசகர் அருளியது. இந்த பாடல்களை பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது இரண்டாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் கோவில் கண்டிப்பாக இருக்கும். எல்லா கோவில்கள்லையும் இறை வழிபாடு தாராளமாக செய்யலும் செய்யலாம். முக்கியமாக பெருமாள், ஆண்டாள், மகாலட்சுமி இந்த தெய்வங்கள் இருக்கக்கூடிய, பெண் தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு, பெருமாள் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு, சிவபெருமான் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் பெருமாளுடன் லக்ஷ்மி தே தேவியை தரிசனம் செய்யறதுனால பத்து மடங்கு புண்ணியங்கள் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் துளசி வைத்து வழிபாடு பண்ணுறது, துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு பண்ணுவது சிறப்பான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். பாவங்கள் போக்கும், பாதகங்கள் நீக்கும், பரமனடி சேர்க்கும், வேதங்கள் அனைத்துக்கும் வித்தாகும் அப்படின்னு திருப்பாவையை வந்து சொல்லுவோம். அப்போது இந்த திருப்பாவையை காலையில் பாராயணம் பண்ணுங்க. மார்கழி மாதத்தில் மூன்றாவது மார்கழி மாதத்தில் வீட்டு வாசலில் கோலம் போடுறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். முக்கியமாக கோலம் போடுதல் அப்படின்றது தினம்தோறுமுமே நம்ம செய்தாலே ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் வாசலில் போடக்கூடிய கோலத்திற்கு தனித்துவமான சக்தி இருக்குது. பிரபஞ்சத்தில் சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அப்படின்னா அது எப்பொழுதுமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்படி ஆன்மீகத்திற்கு அவ்வளோ ஒரு சக்திகள் இருக்கோ அதே மாதிரி தாங்க அறிவியல் ரீதியாகவும் இந்த நேரத்தில் நம்ம பெண்கள் எழுந்து வாசலில் கோலம் போட்டு குழந்தைகள் அதிகாலையிலே எழுந்து படிக்கும் பொழுது எல்லா விதமான ஞானங்களும் அறிவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லபடியாக கிடைக்கும். அப்படின்றதுனால தான் நம்ம சாஸ்திரங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாமே நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய இந்த தெய்வீக ஆற்றலை நம்ம போடுகின்ற இந்த கோலம் அப்படின்றது ஈர்க்கும். இதன் மூலமாக நீங்கள் கண்ணுக்கு தெரியாமலேயே, தெரிந்தோ தெரியாமலோ நம்ம பச்சரிசி மாவினால் போடுகின்ற கோலம் வந்து அந்த ஈ எறும்புகள் சின்ன சின்ன உயிர்கள் சாப்பிடும் பொழுது தினம்தோறும் முப்பது நாளும் அவர்களுக்கு நீங்கள் உணவளிக்கிறீங்க. அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய கர்ம வினைகள் எல்லாமே நமக்கு நீங்கும், பாவங்கள் நீங்கும், பரமனடி சேர்க்கும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தாங்க நீங்கள் இந்த மாதிரி தினசரி உணவளிக்கும் பொழுது உங்களுடைய கோலத்தின் மூலமாக இது உங்களுக்கு ஏதாவது கர்ம வினைகளுடைய தாக்கம் இருந்தால் நீக்கும் நீக்கும் தோஷங்கள் இருந்தாலும் நீக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த கோலத்தை நம்ம பார்க்கும் பொழுது, அதை தாண்டி நம்ம போகும் பொழுது தெய்வீக ஆற்றல் அப்படின்றது நம்ம உடலுக்குள்ளேயே இருக்கும். பொதுவாகவே வீட்டு வாசல்ல கோலம் போட்டால் ரொம்ப ரொம்ப மங்களங்களாக நமக்கு நடக்க ஆரம்பிக்கும் வாழ்க்கையில். அதுலேயுமே மார்கழி மாதத்தில் போடக்கூடிய கோலங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. மார்கழி மாதத்தில் முதல் நாள் இன்று ஆரம்பித்து முப்பது நாட்களும் இந்த ஒரு விஷயங்களை யார் ஒருவர் இந்த மூன்று விஷயங்களையும் தவறாமல் செய்துக்கிட்டு வரீங்களோ அவர்களுக்கு தெய்வ கடாட்சம் அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. தெய்வீக அருள் கிடைக்கும், மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கும். நிரந்தரமாக அவர்கள் வீட்டில் மகாலட்சுமியும் நாராயணனும் வாசம் செய்வார்கள். குறையாத செல்வ செழிப்பு ஏற்படும், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும், மனசு மகிழ்ச்சியாக இருக்கும், மனசு நிம்மதியாக இருக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கும். எந்த ஒரு வேண்டுதலுக்காக ஆண்டாள் பாவை நோன்பு நோற்று நாராயணனை கரம் பிடித்தாலோ அதே மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை மனசுல நிறுத்தி இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள அது நிறைவேறணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை கண்கூடாக பார்ப்பீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமோ நாராயணாய. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.